வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நகைச்சுவையையே நகைச்சுவையாக மாற்றிய, நகைச்சுவைக்கே நகைச்சுவை சேர்க்கக்கூடிய ஒரு நகைச்சுவையான விஷயம்தான். அந்த நகைச்சுவையான விஷயம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்று நாம் வீடியோவில் பார்க்க இருக்கும் நபர் ஒரு நெருப்பு.
நான் ஒரு நெருப்பு ஏற்கனவே.
அவரிடம் யாரும் போய் பேச முடியாது.
இந்த நெருப்பு கிட்ட யாரா வந்து பேசுவாங்களா?
நெருப்பு இல்லாமல் புகையாது எனலாம், ஆனால் அவர்களே நெருப்பு.
நீங்க நெருப்புலாம் போயாதீங்க, நானே நெருப்பு.
அதனால் அவர்களிடம் நெருங்க அனைவரும் யோசிப்பார்கள்.
என்ன என்கிட்ட நெருங்கிறதுக்கு எல்லாருமே யோசிப்பாங்க.
ஆனால் நாம் யோசிக்க போவதில்லை. இன்று அவர்களை பற்றித்தான் பேசிக்க போகிறோம்.
நீங்க என்ன சார் சொன்னீங்க? நான் நெருப்புடா. இனிமே நீ ரெடிமேடு அடுப்புடா. தகுதிக்கு மீறி பேசாத.
முடிச்சிடலாம்.
சுதந்திரமாக பறந்து விரிந்த கிளி குண்டு சட்டிக்குள் மாட்டிக்கொண்டு குட்டிக்கரணம் போட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த கிளி வேறு யாரும் இல்லை, அவர்கள்தான் நான் ஒரு நெருப்புடா நெருப்புடா என்று வார்த்தைக்கு வார்த்தை பொறுப்பில்லாமல் பேசும் vijayadharani. புளிய பிடிச்சு கால ஓடச்சி அமுக்க சொல்லுகிற குடும்பம்.
அது எப்படி ஒத்துக்கும்பா, அது எப்படி அமுக்கும்பா?
ஓ,
டேய், நான் நெருப்புடா நெருப்புடா.
உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்பவனும் சரி, உயிர் நண்பனுக்கு துரோகம் செய்பவனும் சரி, நன்றாக இருந்ததாக சரித்திரமே இல்லை. ஏன் இதை இப்போது சொல்லுகின்றேன் என்றால், சொல்ல வேண்டிய கட்டாய சூழ்நிலை உருவாகியுள்ளது. சரியான நேரத்தில் இதை சொல்ல வேண்டியது நமது கடமையும் ஆகிவிடுகிறது. பெரியோர்களே, தாய்மார்களே, நான் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியில் அதிகமாக டப்பு கிடைக்காததால் டப்பு அதிகம் கிடைக்கக்கூடிய பாஜக கட்சியிலே சேரலாம் என்று முடிவு செய்து விட்டேன். கட்சி மாறுவதால் என்னை பச்சோந்தி என்றோ போண்டாச்சோந்தி என்றோ யாரும் தவறாக எண்ணிவிட வேண்டாம். இருக்கின்ற கட்சி மேடையிலேயே இருந்து கொண்டு டப்புக்காக அப்படியே அந்தர்பல்ட்டி அடித்து அடுத்த கட்சிக்கு தாவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்த உலகத்திலேயே எனக்கு மட்டும்தான் உள்ளது என்பதை பெருமையாக சொல்லிக் கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று அந்தர்பல்ட்டி அடித்தவர் தான் vijayadharani.
ஏன் சார் அழுகுறீங்க? அழாதீங்க சார், அழாதீங்க.
அப்படி அந்தர்பல்ட்டி அடிப்பதற்கு முன்னதாக மோடிக்கு பாடம் சொல்லிக் கொடுக்க போகிறேன் என்று உதார் விட்டு அலைந்ததும் இதே வாய்தான்.
பெண்கள் நீங்க அதிகமா வந்தாதான் மோடிக்கு பாடம் கத்து கொடுக்க முடியும்.
அந்தர் பல்டி அடித்ததற்கு பின்னதாக மோடியே சரணாகதி என்று பாஜகவிலே பாடம் படிக்க போனவரும் இவர்தான். இவருடைய பழைய காணொளிகளை இப்போது பார்த்தாலும் சிரிப்பு வந்து விடுகிறது, கூடவே தலையில் அரிப்பும் வந்து விடுகிறது. என்ன செய்வது?
I really feel that under the honorable leadership of our Prime Minister, Honorable Narendra Modi ji, there are a lot of great things happening to our country.
வேலையை விட்டு நிப்பாட்டுங்க சார். இனிமே இந்த வீட்டு பக்கம் நீ திரும்பி வர மாட்ட. இந்த வீட்டு செவத்து பக்கம் கூட வர மாட்டேன். வேணும்னா என்ன தேடிட்டு நீங்க வாங்க. அப்போ மறுபடியும் வந்தீங்கன்னா செருப்பால அடிங்க.
என்ன செய்வது? திரைப்பட நடிகர்களையே மிஞ்சும் அளவிற்கு நடிப்பு திறமை கொண்ட மகா நடிகர்கள் அரசியலில் இருக்கிறார்கள் என்பது இவரை போன்ற அந்தர் பல்டி அடிக்கும் அக்காக்களையும் அண்ணன்மார்களையும் பார்க்கும் போதுதான் தெரிகிறது. உண்மை புரிகிறது.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே.
என்னடா சொல்ற?
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துனே, உன் கையை தாராளமா குத்துனே.
ஐயால எல்லா கட்சிக்காரன் காசு வாங்குறது, எல்லா சின்னத்திலையும் போறது, பகை இல்லாம போறீங்களா?
இப்படிப்பட்ட மகா நடிகர்களின் அசுர நடிப்பு சரியான கால நேரம் வரும் பொழுது கோமாளித்தனங்களாக மாறிப்போவதும் வாடிக்கையான ஒரு விடயம்தான். இந்த முழு பிழைக்கும் தொடக்க கண் ஊற்று எது என்பதை சொல்ல வேண்டியது அவசியம். காங்கிரஸ் கட்சியில் இருக்கும் போது கன்னியாகுமரி மக்கள் இவருக்கு அளித்த ஆதரவை, காங்கிரஸ் கட்சியில் நாம் இருக்கிறோம் அதனால்தான் மக்கள் நமக்கு ஆதரவு தருகிறார்கள் என்பதை உணராமல், நம்முடன் காங்கிரஸ் கட்சி இருக்கிறது அதனால்தான் மக்கள் காங்கிரசுக்கு ஆதரவு தருகிறார்கள் என்று நினைத்ததுதான் சந்தி சிரிக்க மூக்கு உடைந்து போய் கூனி குறுகி இருப்பதற்கு காரணம்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு, மறுபடியும் பிறந்து வா, அப்போவாவது உனக்கு ஓலை ஒழுங்கா வருதான்னு பார்க்கலாம். உன் ஜாதகத்துல கட்டமெல்லாம் கண்ணா பின்னாடா இருக்கும். ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் இழவு எடுக்கிறீங்க?
இருப்பதை விட்டு விட்டு பறப்பதற்கு ஆசைப்பட்டு குப்புற விழுந்து பல்லு பகடெல்லாம் கலந்து போகவும் காரணம் அதுதான். சந்தி சிரிக்குமே என்று சிந்தித்து இருக்காவிட்டாலும் சிந்தித்திருக்க வேண்டும் அல்லவா சந்தி சிரிக்கும் என்று.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா என்னன்னு தெரியலையே.
எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஆண்டியார் ஆற்றோடு போக மாட்டார் என்பது ஊரறிந்த உண்மைதான். இந்த ஆண்டியாரும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஆற்றோடு போக மாட்டார் என்பது இப்போதுதானே தெரிகிறது.
மூன்று முறை சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்னும் ரெண்டு வருஷம் டேர்ம் இருக்கு. இருக்கிறதையும் விட்டுட்டு பிஜேபி கட்சியில இருக்கணும்னு வந்திருக்கிறேன்.
ஆமா,
ம்,
இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது
இல்ல எப்படி நம்புறது?
எதிர்பார்ப்போடு சென்றது முக்கியமல்ல, எதிரில் இருப்பது யார் என்று பார்த்து விட்டல்லவா சென்றிருக்க வேண்டும்.
என்ன உருவி விடப்படும் போர்டா போட்டிருக்கு. வயசுக்கு தகுந்த விவஸ்தை வேண்டாம். போங்க, வழிய பார்த்துன்னு போங்க.
மோடி அரசு, பாஜக அரசு துரோகத்தை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்கு, ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, சும்மா டிராமா பண்றாங்க.
எதிரணியில் இருந்து கொண்டு ஏக வசனம் பேசிக்கொண்டு நல்ல பதவி சுகத்தை அனுபவித்துக் கொண்டு ஒரு வெள்ளை ஆடு நம்மை வசைபாடிக் கொண்டிருக்கின்றது. நமது கருப்பு ஆட்டை அனுப்பி பணத்தாசை பதவி ஆசையை காட்டி நமது கட்சியில் சேர்த்து மக்களிடம் இருக்கும் நன்மதிப்பை கெடுத்து விடு. பின்னர் எதையும் கொடுக்காமல் அப்படியே அலைய விட்டு விடலாம். அதுவும் செல்லா காசாக மாறிவிடும். நம்மை தாறுமாறாக பேசிய அந்த வாய் பக்கோடா வாங்கலையோ பக்கோடா, சூடான பக்கோடா, சுவையான பக்கோடா, ஓடி ஓடி வாங்க வாங்கிக்கிட்டு போங்க, ஓடி ஓடி வாங்க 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 பக்கோடா வாங்குங்கோ சாமி என்று கூவி கூவி ரயில் நிலையங்களில் பக்கோடா விற்று பழைத்துக் கொள்ள என்று மோடி ஐயா ஒரு ஆப்பை அடித்து இருக்கி இருப்பாரோ என்ற சந்தேகம் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் வந்து வந்து போகிறது.
கருப்பேன் குசும்புக்காரன்.
இனி பக்கோடாவும் விற்க முடியாது. மக்களின் நன்மதிப்பை இழந்த பிறகு மக்கள் என்ன நினைப்பார்கள்? vijayadharani விற்பது நமக்கு போன பக்கோடா என்று நினைப்பார்கள்.
எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமலாம் வரல, எதிர்பார்ப்போட தான் வந்திருக்கேன். சரிங்களா? எல்லாரும் அப்படி நினைச்சுக்கிட்டீங்கன்னா தப்பு. நல்லா உழைக்கணும், கட்சியை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கொண்டு போகணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட வந்திருக்கேன். அதற்கு என்ன தேவை?
அதற்கு என்ன தேவை? பணம் தேவை, பதவி தேவை, ஆடம்பரம் தேவை. பணமோ பதவியோ இல்லை என்றால் கட்சி ஒரு அடி நகராது. நல்லதொரு ஆழ்துளை கிணற்றை தோண்டி அதற்குள்ளே படுத்துக் கொள்ளும். vijayadharani அக்கா அவர்களுக்கு பதவியை கொடுத்தால் மட்டும்தான் கட்சி வளரும், இல்லை என்றால் வளராது என்று அக்கா நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கட்சி எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் தலைகீழாக நின்று தண்ணீர் குடித்தாலும், உருண்டு புரண்டு கண்ணீர் வடித்தாலும், இருபதாயிரம் புத்தகங்கள் படித்தாலும், கெண்டைக்கால் அளவு நீரிலே படகை வைத்து படப்பிடிப்பு எடுத்தாலும், சின்ன வயசிலே பால் கறந்தாலும், அண்டார்டிகா அதிபர் சீமானையே நேரடியாக கட்சியில் இணைத்தாலும், என் வீடியோ என் ஆடியோ என்று ரோடு ரோடாக அலைந்தாலும், அம்மா தாயே ஓட்டு போடுங்க ஒயிட் ரைஸ் வெள்ளச்சாமி வந்திருக்கேன் என்று பிச்சையே எடுத்தாலும் ஒரு இன்ச்சு நகராது. இதுதான் சத்தியத்திலும் சத்தியமான உண்மை.
அலங்காத்தால ஒரு லூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
திவ்யா ஒரு நிமிஷம். திவ்யா மட்டும் இல்ல, எல்லாரும் அங்க வாங்க. உங்க எல்லாருக்கும் இப்ப ஒரு சுமால் கதை ஒண்ணு சொல்ல போறேன். இலவகாத்த கிளி இலவு காத்த கிளி அப்படின்னு ஒரு கிளியோட கதை தெரியுமா? அது மாதிரிதான் இது ஒரு இலவு காத்த கிளி. மூணு முறை விளவங்கோடு தொகுதியில எம்எல்ஏவா இருந்த இந்த கிளி கடந்த தேர்தல்ல வெற்றியும் பெற்றுச்சு. வெற்றி பெற்ற அந்த கிளி சட்டமன்ற காங்கிரஸ் குழு தலைவர் பதவி கிடைக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனா அந்த பதவியை தூக்கி செல்வ பெருந்தகை அப்படிங்கிற ஒரு கிளி கிட்ட கொடுத்துட்டதுனால மனசு உடைஞ்சு போன அந்த கிளி, சரி போடா போடா போனால் போகட்டும் போடா, அழகிரிக்கு பிறகு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவியா ஆட்டைய போடலாம்னு சீக்கு வந்த கோழி மாதிரி காத்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த பதவியையும் செல்வ பெருந்தகைக்கே தூக்கி கொடுத்துட்டதுனால ஓலப்பாய் மேல உட்கார்ந்து ஒரு வாரமா ஓ ஓன்னு அழுதுச்சான் அந்த கிளி. சரி, இதுவும் போனால் போகட்டும் போடா, போனால் போகட்டும் போடா, போடா போடா அப்படின்னு மனசை தேத்திக்கிட்டு, சரி குமரி மக்களவை தேர்தல் தான் வருது, காங்கிரஸ் சார்பா துவக்கடிர்னு அந்த தேர்தல் குளத்துல குதிச்சிடலாம் அப்படின்னு மறுபடியும் காத்துக்கிட்டே இருந்துச்சான் அந்த கிளி. ஆனா அந்த சீட்டையும் தூக்கி விஜய் வசந்துக்கு கொடுத்துட்டதுனால அந்த வன்மம் பிடிச்ச கிளி இருக்க வேண்டிய பதவியில இருந்து ஒழுங்கா எம்எல்ஏவுக்கான வேலையை பார்க்காம நம்ம ஒரு பெரிய அப்பா டக்கர் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த எம்எல்ஏ பதவியை உதறி தள்ளிட்டு ஃபியூஸ் போன பிஜேபியில போய் சேர்ந்துச்சான். அது மட்டும் இல்லாம அங்கேயும் ஏதாவது பதவி கிடைக்காதா அப்படிங்கிற பதவி வெறியில இலவு காத்த கிளி போல காத்துக்கிட்டே இருக்குதான்.
ஏதாவது ஒரு பதவி தேவை, ஆறு மாசம் ஆயிடுச்சு.
ஆனாலும் உனக்கு இத்தனை ஆங்காரம் ஆகாதுடி அம்மா.
பாரதிய ஜனதா கட்சியில தமிழிசை அக்காவை லீடர் ஆக்குனாங்க. அதே மாதிரி நிர்மலா சீதாராமனை அமைச்சர் ஆக்குனாங்க. சாதாரண அமைச்சரா? பொருளாதாரத்துறையும் பாதுகாப்புத்துறையும் அவங்க கையில கொடுத்தாங்க. ஒரு பெண்ணை நம்பி கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட உதாரணங்கள் பாரதிய ஜனதா கட்சியில இருக்கு. இதெல்லாம் பார்த்துதான் என்னை போன்றவர்கள் நிச்சயமாக நம்மை போன்ற உழைப்பாளிகள், திறன் படைத்த பெண்களை நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி பயன்படுத்தும் என்பது இருவேறு கருத்து இல்லை.
பதவி வெறி பிடிச்ச அந்த கிளிக்கு அந்த பதவி கடைசி வரை கிடைக்காது அப்படிங்கிறது கூட தெரியாம போகிற இடத்துல எல்லாம் மைக்க பிடிச்சி எனக்கு பதவி கொடு, எனக்கு பதவி கொடு, எனக்கு பதவி கொடு அப்படின்னு அலப்பறை கொடுத்துட்டு அலைதான். ஆனா கடைசி வரை அந்த கிளிய அங்க ஒரு டம்மி பீஸா தான் வச்சிருக்காங்க அப்படிங்கிற உண்மை புரியவே இல்லையா. இதுதான் அந்த இளவு காத்த கிளியோட அருமையான கதை. ஒரு எம்எல்ஏவாக இருந்து கொண்டு மக்களுக்கு பணியாற்ற வேண்டிய vijayadharani அடிப்படை உறுப்பினர் பதவியில் செல்லா காசாக இருந்து கொண்டு எனக்கு பதவி கொடுங்க, எனக்கு பதவி கொடுங்க என்று கெஞ்சி கூத்தாடுவதை பார்ப்பதற்கு பரிதாபமாக இருந்தாலும் அந்த பரிதாபத்தையும் தாண்டி லக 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 என்று சந்திரமுகி சிரிப்பு தான் வந்து வந்து போகிறது. நன்றி நண்பர்களே.
வர்றேன்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
டாடா அங்கிள்.
என்ன அதான் ஜர்க்கா.
டாடா.